Hi friends, welcome to Trendy Mass.
Siragadikka Aasai serial ரசிகர்களுக்கு ஒரு happy யான நியூஸ். அது என்னன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் டிஆர்பியில் டாப் லெவலில் போயிட்டுருக்க சீரியல் சிறகடிக்க ஆசை. ரசிகர்களோட பேராதரவுனால இந்த சீரியல் பல மாதங்களாகவே டிஆர்பியில் 8லிருந்து 9 டிஆர்பி ரேட்டிங் வாங்கி முதல் இடத்தை பிடிச்சிட்டு வருது. விஜய் டிவியில் இப்போ 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை ஒளிபரப்பு ஆகிட்டு வர பிக் பாஸ் சீசன் 8 வருகிற சண்டேவோட முடிய போகுது. இந்த நிலையில் திங்கள் முதல் இந்த டைம் ஸ்லாட்டை மேனேஜ் பண்ணுறதுக்காக 9 மணி முதல் 9:30 மணி வரை ஒளிபரப்பு ஆகிட்டு இருந்த சிறகடிக்க ஆசை சீரியலை திங்கக்கிழமையிலிருந்து 9 மணியிலிருந்து 10 மணி வரை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த டைம் ஸ்லாட்டில் சிறகடிக்க ஆசை சீரியல் திங்கள் முதல் வெள்ளி வரை 1 மணி நேரம் டெலிகாஸ்ட் ஆக போகுது. இந்த நியூஸ் சிறகடிக்க ஆசை ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக அமைஞ்சிருக்கு. இந்த டைம் ஸ்லாட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.